நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஏழு வண்டிகள் வருது. பைக்கை மறிக்கிறானே, ஏழு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் விடாத, ஒரு பைக் இருக்கக்கூடாது. வீடியோ வீடியோ விட்டுருங்கயா. ஆ போடு. முதலாவதாக மதுரை மாவட்டம். அண்ணா வண்டி அடிக்கிறாங்க, நீங்க சொல்லாதீங்க, நான் சொல்லிக்கிறேன். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. நீங்க ஆறு அடிக்க ஆறு அடிக்க நீ பறக்கு பாரு, நீ எங்க பாரு. இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரேம் பிரதர். மூன்றாவதாக மாமா சாரு குறையிலே இப்படி எங்க போன இப்படி போனீங்கன்னா கொஞ்சம் யூடியூப்ல என்ன கேட்க. முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. போட்டோம் சைடு மேல பாத்துக்க, ஒரு இருநூறு மீட்டர் ஸ்லோவா. அப்பா வீடியோ காரில் விட்டுருங்க. கார் லேசா போ, லேசா போ. ஒரு நார்மலா போகணும், ரொம்ப எதிரும் கூடாது இறக்கவும் கூடாது. அப்படியே போய்கிட்டே இருங்க. முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. அப்படியே போ, அப்படியே போ. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் வருகிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமுருகனுடைய மாள் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி லாரி இறக்கி கவனமே. பைக் போ, பைக் போருங்க. ஐயோ போன நீ கார் போ. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சுகந்தி அம்மன் காசி அம்மன் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தா. பைக்கு பைக்கு அனுமதி கிடையாது, போயிடணும். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஏழு வண்டி மைக்கில் ஆடா சும்மா அங்க யூடியூப்லயே ஒண்ணுமே கேட்கல. ஏழு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு ஓபன் மறிச்சிருங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்மன் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரேம் பிரதர் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை அவர்களுடைய மாடு. ஆறாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருத்தரி அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். ஏழாவதாக விராமதி தையல் நாயகி கருத்தையா கோணா நினைவாக சாரனூர் எம் கால சரஸ்வதி. ஒரு நூறு பின்னாடி படி பைக்க குறுக்க அப்படி சொல்ற ஏழு மாடு போன வண்டியை குறுக்க விடு. விடாத, ஒரு பைக்கு விடாத, ஒரு பைக்கு விடாத, மறு சொல்றேன். போட்டுக்காரன் லேசா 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் கோப்பாதி நான் சொல்றேன். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. நீ பையன் போ, நீ வானே, சும்மா முன்னாடி வானே அண்ணே, நீ சும்மா முன்னாடி போனேன். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரும். மூன்றாவதாக பரளி சேரிகாட்டு ஐயனார் சித்தார். நான்காவதாக நல்லாங்குடி காலாத்திரா முத்தையா கோவை கேரளா வி எம் திருநெல்வேலி சத்யா செல்வராஜ்.
ஏய் போயா.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சாரனூர் எம் சால சரஸ்வதி. ஆறாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. கரெக்டா தான் போறாரு, அப்படியே போகுது. அப்படியே வண்டியை குற்றாலத்து பக்கம் கொண்டு வரும். அருமையான பந்தயம், எந்த தொந்தரவும் இல்லை, பைக் இல்ல, வீடியோ எல்லாம் சூப்பரா எடுக்கலாம், எந்த இடங்களும் இல்ல. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இன்னொரு நாலு சேர்த்தீங்கன்னா பத்து வீடியோ ரவுண்டா இருக்கலாம், ரோட்டை கிராஸ் பண்ணிடலாம். நல்லா அட்வான்ஸ் எடுத்துக்கிறீங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் இணைந்து. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளான். நடைபெறும் முதலில் புதிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள்.
போயிருங்கத்தா போயிருங்கத்தா, மாடு கிட்ட வந்துருச்சு.
போட்டு கார் போட்டு போட்டோம் கார் போனேன் நம்ம கார் ஓட்டும்.
மேட்டை இறங்கிருக்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கப்பூர் அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே எம். மூன்றாவதாக பரணி சேரிகாத்த ஐயனார் சித்தார். வந்துருவா வந்துருவா. நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கல்யாண காரில் போகும். சன்னமா போறேன், அப்படியே சைடு மேல பாத்துக்கிறேன். ஒரு நூறு மீட்டர் நூத்தி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்ல போய்கிட்டே இருக்கு. வாடி அப்படியே போய்கிட்டு என்னாச்சு? அந்த ஏழாவது பின்னாடி ஒரு பறிக்கு மரியா மரியா பறிக்க அப்படியே பறிச்சுக்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன்
போத்தா போத்தா.
காசி அம்பலம் நினைவாக காசி தரும்.
ஏய் கொஞ்சம் வாங்கயா.
மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளத்தார். நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பாரனூர் எம் தாளர் சரஸ்வதி. ஐந்தாவதாக பரளி சேரிகாத்தையனார் சித்தார். ஆறாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா Muthiah Servai Kerala V M Prem brother Pudunilaipatti Sathya Selvaraj. அப்படியே போய்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கு சன்னமா. ஏழாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மலைத்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ
இல்ல இல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள். தெற்குப்பட்டி கணேசனா, K Pudupatti K S P கணபதியா, K Pudupatti ரமேஷா, மலப்பட்டியார் பேரன் கமலா, தெற்குப்பட்டி பிரேமா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா.
sir current பண்ண பெரிய மாடு எது வரையும் கீழே விட வேணுமா?
ஐம்பதா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஒன்று,
போய் போய் போய்
குடிக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று. நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் ஏழு வண்டிகள். அற்புதமான பந்தயம். பைக்கு தொந்தரவு இல்ல. புதுநிலைப்பட்டி இளைஞர்கள் ரொம்ப ஒத்துழைப்பு. சிறப்பான பந்தயம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாம் அம்பலம் நினைவாக காசி தருண். மாப்பிள்ள கேக்குதா?
போய் போய்க்க போய்க்க போய் போங்க, முன்னாடி போங்க. எல்லாம்
நல்லா கேக்குற? கேட்கும் பேரு ஆடியோ கேக்குறாயா? ஏ மாப்பிள்ள முன்னே தாண்டா கேக்குறேன்.
மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பாரனூர் எம் பால சரஸ்வதி. மாடு ஓட்டுறா வீடியோ வாங்க. ஏ, வீடியோ வாங்க. மாடு ஓட்டாத மாடு ஓட்டாத அட்வான்ஸ் வந்துடலாம். மாறி மாறி எடுங்க. அடுத்த வீட்டுக்கு ஒரு மூணு பேர் அப்படி மாத்தி எடுங்க, கவனமா எடுக்கணும். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் ராஜா அண்ணாமலை. நம்ம காடு போயிட்டோம். நம்ம வீடியோ கரெக்டா விட்டுறாங்க. அந்த சைடுல வர்ற உள்ளூர் வீடியோவா?
போத்தா போத்தா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரை தெற்குப்பட்டி கணேசன் ஆட்டுக்குளம் சதி. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசீஸ்வரன் புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக பரளி சேரிகாட்டையனார் சித்தார். நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா வீரம் பிரேம் பிரதர் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ்.
ஹலோ ஹலோ மச்சான்.
நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மொத்தம் ஏழு வண்டிகள்.
ஹலோ. நைட்டு ம மழை காற்ற காற்று மப்பு காற்று அடிச்சனால வைக்கல மச்சான். இப்போ வைக்க வச்சிருவோம். இப்போ சந்தோஷம். இப்போ
வேகப்பட வேகப்பட.
இப்போ வைக்க சொல்லிடுறேன். இப்போ
முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாடு மதுரை மாவட்டம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். மூன்றாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் தலையாளர். ஐந்தாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணிசேகர் நினைவாக
வேணாம் வேணாம், போக முடியாது, எல்லாம் ஒன்றா வருது.
முன்னாள் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். அப்படியே நிறுத்துங்கள். பச்சைக்கொடியில வரிசை அடிக்கணும். கணேசன் கவனம். பச்சைக்கொடியில வரிசை கட்டி
ஆ
எல்லாம் ஒன்றா வந்து
ஆ
ரேஸ் ரொம்ப பெரிய ரோடு தானே, ஓடி பிடிச்சிருவாங்க எல்லாம்.
சார் என்ன சார் இந்த மாதிரி பந்தயம் பார்த்தே இல்லை சார். எல்லாமே மொழியில் ஒன்றா தான் சார். வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ. சார் வேணுங்க வேணுங்க சார். திருப்பி திருப்பி ஓடுங்க. ஓ ஆ ஐயோ எப்படி போகுது?
இந்த இடத்துல தான் மூணு வருஷம் எங்கிட்ட ஓடுச்சு.
மாவு நல்ல மாட்டா மாவு.
அதே மாதிரி பைக்கை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இரண்டாவதாக தற்போது இரண்டாவதாக பழனி கேரியா பையனார் சித்தார். மைக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க. மைக்க முடியா? அதுல வீடியோ, அது அங்க வர்ற வீடியோ. இது யாரோட பைக்கில் வாங்க முன்னாடி, பைக் வாங்க முன்னாடி. கார் போகுது லேசா. நீங்க என்ன சொல்லணும்? முதலாவதாக கே புதுப்பட்டி கே
போ போ போ.
முதலாவதாக தற்பொழுது மாங்குளம் தெய்வோர்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன்,
தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டமா? ஆமாத்தா.
அதானே
போதான்
இந்த வளர்த்து மாடு வளர்த்து மாடு அப்பா
காசி அம்பலம் நினைவாக காசி தரும் புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம்.
போங்கதா போங்கதா. சென்ட்ராங்க சென்ட்ராங்கதா.
மூன்றாவதாக பரளி சேரிகாத்தையனார் சித்தார்.
போங்க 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 போங்க. ஓட்டு ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளான். ஐந்தாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள். அதுல மூணு தனியா, பின்னாடி மூணு தனியா. மாங்குளமா, பரளியா, புதுப்பட்டியா, கணேசனா, கணபதியா, கமலா? கவனம் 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 கவனம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளான். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பாரனூர் எம் பால சரஸ்வதி. ஆறாவதாக நாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக திருநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் ஏழு வண்டிகள். முன்னாடி போற பைக் நல்லா போறீங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி, கார் குறைச்சு போ.
ஆ ஆ ஆனால் அந்த பந்தயம் நடந்துக்கிட்டு இருக்கு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாள்.
வந்துடுறேன் நாங்கள். அதான் லேட் ஆயிடுச்சு, அது பந்தயம் விட போகிறாங்கன்னு தான் அட்வான்ஸாக போயிட்டாங்க. வந்துடுறேன். ஒரு பத்து பத்து ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சு பந்தயம் முடிஞ்சோன்னா அங்கே நிப்பாட்டி போட்டு வந்துடுறேன். ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi. இரண்டாவதாக பரணி சேரிகாத்தையனார் சித்தார். மூன்றாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோப்ளான். ஐந்தாவதாக விராமதி பாரனூர். ஆறாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் மணித்தேவர் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
ஆ ஓரமாக ஒதுங்க ஒதுங்க சார். எல்லாம் உள்ள விடுங்க தான். வேண்டாம், இழுத்துறா இழுத்து இழுத்துறேன்.
நடைபெறுகிற
ஓட்டு ஓட்டுனா ஆ போ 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 போ.
தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை,
அவ்வளோதான்.
வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் பைக்கோன.
இருங்கத்தா இருங்கத்தா.
ஐந்தாவதாக விராமதி சீமான் கருப்பையா குளம் நினைவாக சீமான் கண்ணன். மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? தற்பொழுது முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். புல்லட்டு அண்ணா புல்லட்டு வந்துடனே, அட வாங்க, யாருமே அந்த புல்லட்டு இங்க வாங்க, இடையில வரக்கூடாது, சொன்னா கேளுங்க, ஒடியாந்துருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக பரணி சேரியாத்தையனார் சித்தார். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். ஏக்கா உள்ளே வந்துட்டு உள்ளே வந்துருக்கா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசிக்கரன். தற்பொழுது மூன்றாவதாக பரணி சேரியாத் ஐயனார் சித்தார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர் பிளான். வேதனை தாண்டிக்க போட்டும்,
நான் வேதனை தண்ணி ஓரம் கட்டிங்க, பின்னாடி பார்த்தா
சும்மா ஓட்டுற கார் போனேன். நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக மாவூர் குதிரைப்பட்டி, ஆறாவதாக விராமதி. எங்க பார்ப்போம்? அங்க வார பைக்கு அங்க படிங்க.
இந்தா ஓரம் கட்டுங்க பின்னாடி.
பாலிசிய காணுமே எங்க?
ஐயா இருங்க, நான் பின்னாடி போய்க்கிறேன். ஓரம் கட்டாத்தா.
மதவாடு மதுரை மாவட்டம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்மா.
வடநாடு மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசியம்பரம் நினைவாக காசிபுரம் அரசபுரம் சிவந்தி அம்மன் புலவனப்பட்டி பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக பழனி சேரியாத்தையனார் சீதா. நான்காவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக
ஏய் வீரமணி விழுந்துட்டாப்ல. சரியான மாதிரியா
யாரையா? ஏன் எப்படி வந்தாப்ல?
சும்மா
எப்படி வந்தாப்ல?
எப்படி விழுந்தாப்லன்னு தெரியல. கார் வெளியே
கார் இடிச்சுட்டான் போல இருக்கியா?
கேமரால வீடியோல மட்டும் தெரியும். போப்பாங்க முன்னாடி பிரேக்கார பத்தியா?
ஆ விழுந்துட்டாரு பார்த்தீங்களா இல்லையா? ஏன்
விழுந்துட்டாப்ல. ஆறு அடிச்சு பயந்துட்டு பயந்துட்டு வண்டியை
போட்டா போட்டா.
மதுரை மாவட்டம் சாமிய மன்னனின்
ஆ
வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக பைக் பைக் அண்ணே சும்மா எடுத்து கொஞ்சம் முன்னாடி கொண்டு பைக் தள்ளி விட்டு கார் போட்டும். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சுகந்தி அம்மன் காசியம்பர் நினைவாக காசிபுரம். கார் எனக்கு கவனம், நம்ம வண்டி ஆறு போ. மூன்றாவதாக பரணி சேரியாத்த ஐயனார் சித்தார். நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர். கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வச்சிருக்க மாடு ஓட்டுறாங்க. மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மதுரை மாவட்டம் மாங்குளமா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டம். தெற்குப்பட்டி கணேசனா கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா?
போத்தா போத்தா.
மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஆனால் பறக்குது. ஏழு வண்டியில ரெண்டு வண்டி தனியா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மாங்குளம் தெய்வேந்திர நம்பர் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் அவர்களுடைய மாடு. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு அந்த பைக்கு ஒண்ணு ஸ்கூட்டி.
ரைட்டு. முதலாவதாக நீ நம்ம வண்டி ஆறு அடிக்க நல்லா இருப்ப. முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக பரளி சேவியாத்தையனார் சித்தார்.
சரி காமி பின்னாடி காமிச்சிருமா தா முன்னாங்களா இல்லை ஓடிடுமா?
ஓடி சார், நல்ல ஓட்டு இருக்கு.
திரட்டி கொண்டு போய்க்க
மாடு.
போ போ போ.
ஆர்சியை கொண்டு தள்ளி கொண்டு போயிரு உள்ள. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்க காசி அம்பலம் நினைவாக காசி தருண் சுமராஜையா மேற்கான புதுநிலைப்பட்டி பெரியசாமி அம்பலம்.
பூமியும் ஆர்ச்சி தான்.
மூன்றாவதாக பரளி, நான்காவதாக மாவூர், ஐந்தாவதாக புதுப்பட்டி. பைக்காதுலனே புதுநிலைப்பட்டி கிராமத்தார்கள் சிறப்பான பந்தயம், சிறப்பு மிக்க ஒத்துழைப்பு, இருசக்கர வாகனமே இல்லை, அற்புதமான பந்தயம். முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. வளைவு கணேசனே கார் செய்ய போ. வளைவு கவனம், வளைவு உனக்கு இடது பக்கம் ஆர்சில திரும்பணும், கவனம் கவனம் கவனம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஓட்டிங்க மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? மாங்குளமா புதுப்பட்டியா? ஆறு போறாங்க. முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். இரண்டாவதாக புதுப்பட்டி, முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி, முதலாவதாக மாங்குளம், இரண்டாவதாக புதுப்பட்டி. கே புதுப்பட்டி கே அம்பாரா மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமா? திருக்கப்பட்டி கணேசனா கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா? நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திர நம்பரம் நினைவாக ராஜா அண்ணாமலை. மாட்டுக்கிட்ட யாரோ மாட்டு பக்கத்துல அறிவிக்க மாட்டோம், நீ ஓட பண்ணுங்க. முதலாவதாக மாங்குளம்.
சார் திரும்புங்க.
ஏய் மாடு ஏய் மாடு மாடு.
ஏய் மாடு.